மெய்யன்பர்கள் அனைவருக்கும் நல்லாசிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய தினம் அருளாளர்கள் வாழ்வில் வினைகளுடைய செயல்பாடு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதான் இன்றைய தினம் நாம் எடுத்துக்கொள்கின்ற சத்சங்கத்தினுடைய ஒரு தெளிவு. ஒரு சாதாரண மனிதர் வாழ்க்கையில வினைகள் தலையிடுகிறது. அதே மாதிரி அருளாளர்களாக இருந்தாலும் வினைகள் தலையிடும். ஏன்னா வினை போகமே ஒரு தேகம் கண்டாய். வினை போகம் அப்படிம்பா. போகம்னா விளைந்து கொண்டே இருக்கிறது. ஒரு போக விளைச்சல், ரெண்டு போக விளைச்சல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுமாதிரி வினை போகம் அப்படிங்கிறது என்னன்னா, அது விளைந்து கொண்டே இருக்கிறதுனால தான் அது வினை போகம் வந்து. ஆக இந்த வினைகள் என்பது சாதாரண மனிதராக இருந்தாலும் அது இருக்கத்தான் செய்யும், அருளாளர்களாக இருந்தாலும் அது இருக்கத்தான் செய்யும். ஆனால் அருளாளர்களுடைய வாழ்க்கையில அந்த வினைகள் என்ன நடக்குது என்பதுதான் இப்ப ஞானிகள் என்ன சொல்லி இருக்கிறாங்க. அப்ப வினை போகமே ஒரு தேகம் கண்டாய், வினைதான் ஒளிந்தால் திணை போதளவும் நில்லாது. அது என்ன நடக்கும் அப்படின்னா, அருள் அப்படிங்கிறது ஒண்ணு நமக்குள்ள வர, அருள்னா வேற ஒண்ணுமே இல்லை, நமக்குள்ள இருக்கிற ஒரு உள் ஒளி தான் அந்த அருள்ங்கிறது. அந்த உள் ஒளி, அந்த உள் ஒளி என்பதுதான் அதுக்கு பேரு நம்ம அருள்னு சொல்லுகிறோம். அந்த உள் ஒளி வந்து விட்டால் அந்த வினைகள் வரும். அப்ப ஒரு வினைகள் வருது அப்படின்னா ஒண்ணு உங்களை வந்து அழ வைக்கணும், அப்படி இல்லைன்னா உங்களை சிரிக்க வைக்கணும். அதுதான் வினையினுடைய நோக்கம். நல்வினை இருந்தால் நீங்க சிரிப்பீங்க, தீவினை இருந்தால் நீங்க அழுவீங்க. அப்ப எந்த வினையா இருந்தாலும் அது முழுமையாக நடந்தேறி விட்டு அவங்கள அழ வைக்கணும்னு சொல்லி ஒரு வினை வருகிறது. உங்களை காலை அந்த வினை நடந்து இப்படியே சும்மா நடந்து போயிட்டு இருப்பீங்க. எதிர் வரவன் வந்து உங்களை முட்டி தள்ளி உங்கள் கால் உடஞ்சிரும். நீங்கள் சரியாக தான் போயிருப்பீங்க, நான் சரியாக தான் ஐயா போனேன், ஓரமாக போனேன், எங்கேருந்தோ பைக்கில் வந்தால் முட்டி தள்ளிட்டான், கால் உடஞ்சி போச்சு. இப்போ நீங்கள் சரியாக தான் போனீங்க, ஆனால் வந்து வினை என்ன பண்ணுது, உங்கள் காலை உடைத்து போட்டு விட வேண்டும் அப்படின்னு நினச்சா அதை உடச்சி போட்டுச்சு. அப்போ வினை நினைத்தது, நீங்கள் ஒரு கால் உடைந்து ஒரு 10 நாள் கிடக்கணும், 20 நாள் கிடக்கணும்னு அது வினை நினைத்தது, அது அமுலுக்கு வந்து விட்டது.
இப்போ இதே வந்து ஒரு அருளாளர்கள் வாழ்க்கையிலும் இதே மாதிரி நடக்கும். இதே மாதிரி தான் பாம்பன் சுவாமிகள் நடந்து போகிறாரு, ஒரு குதிரை வண்டிக்காரன் விட்டு ஏற்றிட்டான், கால் உடைந்து விட்டது. இப்போ 2 பேருக்கும் உடஞ்சிருச்சு, 2 பேருக்கும் வினை வந்து அமுலுக்கு வந்துடுச்சு. இப்போ சாதாரண மனிதருடைய வினை என்ன அப்படின்னா, இவர் 6 மாதம் படுக்கையில் கிடக்கணும் அப்படின்னா, ஒரு அருளாளர்கள் அப்படின்னு ஒரு இது வந்துச்சுன்னா, அவர் ஒரு 10 நாள்லேயே அவர் வந்து அதுலேருந்து இப்போ பாம்பன் சுவாமிகள் வந்து வெகு சீக்கிரமாகவே குணமாயிட்டார். எத்தனை நாள் குணமானார்னு தெரியல, ஆனால் வெகு சீக்கிரமாகவே குணமாகி விட்டார். இப்போ என்ன அப்படின்னா, நமக்குள்ள அந்த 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 வினை வந்து இப்போ எப்படின்னா, அருள் அப்படின்னா அருள் வந்துச்சுன்னா என்னன்னா, காலை உடைச்சி போடணுங்கிற ஒரு வினை வந்துச்சுன்னா அது முற்று பெற்று விட்டது. அதோடு அது அது காரியத்தை செய்து விட்டு காலை உடைத்து விட்டது, அது முடிந்து விட்டது. இப்போ சாதாரண மனிதர் வாழ்க்கையில வினைகள் வந்து விளைச்சல் ஆகிக்கிட்டே இருக்கும். ஆனால் அருளாளர்கள் வாழ்க்கையில வினைகள் வந்து குறைந்து கொண்டே, அதாவது வினைகள் தேய்ந்து கொண்டே வந்துகிட்டு இருக்கும். ஒரு வினை முடிஞ்சிச்சு அப்படின்னா அதனுடைய அந்த கொள்ளளவுல வந்து 100 வினை இருக்குன்னா 99 வினையாக இருக்கும். ஆனால் சாதாரண மனிதர்கள் வந்து 100 வினை இருக்கும், 100 வினை நல்வினை இருக்கும்போதே 101வது வினையை சேர்த்துக்கிடுவாங்க. உதாரணமாக அரசர்களாக பிறந்திருப்பான், அவனுடைய நல்வினை பயன். ஆனால் அவன் வந்து என்ன பண்ணுவான், அந்த அரசர்கள் காலத்தில் காட்டு மிராண்டித்தனமாக அவன் நினைச்ச ஊருக்கு எங்கே வேணாலும் போவான், எத்தனை பெண்களை வேணாலும் திருமணம் பண்ணுவான், என்ன வேணாலும் பாவங்கள் பண்ணுவான். அவன் பாவம் பண்ணுறதுக்கு ஏன்னா அவனுக்கு தண்டனை கொடுக்கறதுக்கு யாருமே கிடையாது. அப்போ என்ன ஆச்சு, ஒரு அரசனாக பிறந்தது என்பது அவனுடைய வினை. அந்த வினையை பயன்படுத்தி கொண்டு அவன் நிறைய கொள்முதல் பண்ணிக்கிடுவான் வினைகள். ஆனால் ஒரு அருளாளர்கள் வாழ்க்கையில வினைகள் வந்து கொள்முதல் ஆகாது. இருக்கிற வினை தீர்ந்து, நல்வினையா இருந்தாலும் தீர்ந்து கொண்டே தான் இருக்கும், தீவினையாக இருந்தாலும் குறைஞ்சிக்கிட்டே தான் இருக்கும். வினைகள் குறைய வேண்டும். அருள் உள்ளே வர வர நமக்குள்ளே இருக்கிற வினைகள் குறையணும். அது நல்வினையா இருந்தாலும் குறையணும், தீவினையா இருந்தாலும் குறையணும். ஏன் அப்படின்னா, நீங்க ஒரு மனுஷன் சிரிக்கிறான் அப்படின்னா ஒரு 2 நிமிஷம் சிரிக்கலாம். ஆனா காலையிலேருந்து சாயந்தரம் வரலையும் ஒரு மனுஷன் சிரிச்சுக்கிட்டே இருந்தான்னா வயிற்று வலி வந்துடும். அது இன்பமே ஒரு எல்லைக்கு மேலே நீங்க அனுபவிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அது துன்பமாக மாறிடும். ஒரு ரொம்ப அதை ஒரு சாப்பிட சாப்பிட ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு ஒரு பலாப்பழம் நல்லா சுவையாக இருக்கிறது. ஒரு பழம் சாப்பிட்டோம்னா ஒரு சுளை நல்லா இருக்கு, 2 சுளை சாப்பிட்டோம்னா நல்லா இருக்கு, 3 சுளை சாப்பிட்டோம் நல்லா இருக்கு. இந்த நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு 15 20 சுளையை சாப்பிட்டோம்னா வயிற்று வலி வந்துடும். அப்போ அதே அந்த இன்பத்தில் தொடங்கிய அந்த செயல் துன்பத்தில் போய் கொண்டு போய் முடிச்சிடும். அந்த மாதிரி பல பேருக்கு வந்து ஒரு வினை அது வந்து ஒரு மிகப்பெரிய துன்பத்தில் கொண்டு போய் உங்களை முடிச்சிருச்சு அப்படின்னா, அங்கே வந்து அருள் பலம் உங்களுக்கு கம்மியாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஒருத்தர் வினை, அவர் வந்து சரி ஏதோ ஒரு வினை நடக்குது, கையை உடைக்குது, காலை உடைக்குது, அதோட போயிடுது. ஆனால் ஒரு வினை நடக்குது, ஒரு பெரிய ஆக்சிடென்ட் ஆகிருக்கு, அவர் செத்து போயிட்டார் அப்படின்னா, அப்போ ஒரு வினை அவருக்கு தலையிட்டது, அது மரணத்தை கொடுக்கக்கூடிய அளவுக்கு அந்த வினை இருக்குது அப்படின்னு சொன்னால், அங்கே அருள் வந்து அங்கே அருள் வந்து காரியப்படவில்லை. நல்லா தெரிஞ்சுக்கிடுங்க. அருள் வந்து காரியப்பட வேண்டும். நம்ம உடம்புக்குள்ள வந்து ஒரு அது அமுலுக்கு, அதாவது ஒரு ஒரு வினை வரணும், அது வந்து உங்களுக்கு ஒரு மரண கண்டது. சும்மா சாதாரணமாக பாத்ரூமுக்குள்ளே போவார், அப்படி லேசாக ஸ்லிப்பாவார், இப்போ பெடரியில் பட்டுச்சு சோறு, அதே இடத்துல விழுந்து செத்து போயிடுவார். சாதாரணமாக சாப்பிடுவாங்க, விக்கல் வந்து சாப்பாடு உள்ளர போய் விக்கல் அந்த நுரையீரலுக்குள்ளே போய் எத்தனையோ பேர் செத்துருக்காங்க. நமக்கு தெரிஞ்சு நான் பார்த்துருக்கேன். சாப்பாடு விக்கல் ஏற்பட்டு, ஏன் அப்படி ஒரு ஒரு சாதாரண வினை, ஒரு சாப்பிடுவது என்பது ஒரு வினை, அதுவே வந்து நம்ம உயிரை கொல்றது மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னால், அப்போ என்னன்னா நம்ம ஆன்மாவை சுற்றி அந்த அருள் என்ற ஒரு வெளிச்சம் என்பது இல்லை. அந்த இருள் இருக்கு, இருக்கு நிறைய இருக்குன்னு அர்த்தம். அருள்ங்கிறது ஒரு ஆன்ம ஒளி. அந்த ஆன்மாவை சுற்றி இருக்கிற ஒளிக்கு பேர் தான் அருள், வேற ஒன்றும் இல்லை. அந்த ஒளி எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகமாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு நமக்கு அந்த வினைகள் வந்து நடக்கலாம். சும்மா 4 நாள் 5 நாள் நம்ம கால் ஸ்லிப் ஆகிற மாதிரி இருக்கும், கால் லேசாக வந்து நான் ஃப்ராக்சர் ஆகிருக்கு, லேசாக கீறல் மாதிரி இருக்குது, அவங்களாம் ஒரு 4 நாள் படுத்தார் வந்துட்டார் அப்படின்னு. ஆனால் லேசாக போனாலும் சறுக்கிட்டு கீழே விழுந்தாலும் ஸ்பைனல் கார்டு அடியாகி சுத்தமாக 2 கால் செயலிழந்து போச்சு அப்படின்னா, அது வினை வந்து அமுலுக்கு வந்து விட்டது. அப்போ எதுக்காக நாமெல்லாம் ஆன்மீகவாதியாக, எதுக்காக ஒரு அருளாளராக நாம் இருக்கிறோம் அப்படின்னா, ஒரு வினை வந்து ரொம்ப மோசமான ஒரு விளைவை உண்டாக்கிடக்கூடாது என்கிற ஒரே நோக்கம்தான். அந்த மோசமான விளைவை உண்டாக்குகிற வினைக்கு பேரு வெவ்வினை அப்படிங்கிறவன். விநாயகனே வெவ்வினையை வேறறுக்க வல்லான் அப்படிங்கிற. நாளைக்கு வந்து விநாயகர் சதுர்த்தி. அந்த விநாயகர் அந்த வெவ்வினை அப்படின்னா, வெவ்வினைனா ரொம்ப மோசமான, அது என்ன ஒரு மிகப்பெரிய விளைவை உண்டாக்கி கொடுக்கக்கூடிய வினைகள். வல்வினை அப்படிம்பாங்க. வல்வினை அப்படின்னா என்ன, அது பிடிச்சா பிடிச்சதுதான், அது வேலையை அதை செஞ்சுட்டு போயிடும். அதான் வல்வினை. அந்த நாய் எப்படி வல்லுன்னு வந்து கடிச்சிச்சு அப்படின்னா அப்படியே கட்டியமாக பிடிச்சிக்கிச்சுன்னு அர்த்தம் அந்த நாய். அதான் வல்லுன்னு. ஏன் வல்லு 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 வல்லுன்னு விழுவுற அப்படிம்பாங்க. அந்த இதில் கிராமத்தில் பேசுவாங்க.
அந்த வல்வினை அப்படிங்கிறது ஒன்று நம்ம வாழ்க்கையில் வந்து இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் ஆன்மீகம். வினைகள் இல்லாமல்லாம் நீங்கள் இருக்கும் கஷ்டங்களும் மகிழ்ச்சிகள் துக்கங்கள் இதெல்லாம் வாழ்க்கையில் வரணும். வந்தால் தான் வந்து சுவாரஸ்யம் மிக்கது. ஆனால் அந்த வினை வந்து உங்களை திட்டவட்டமாக படுக்க போச்சுச்சு, அந்த வினை வந்து உங்களை வந்து நடமாட விடாமல் ஆக்கிடுச்சு அப்படின்னா அது வந்து வல்வினை. அப்போ அந்த வல்வினையை அந்த வெவ்வினையை அந்த இறையருள் அப்படிங்கிறது வந்து நீக்கணும். அதுக்காக தான் நான் ஆன்மீகவாதியாக இருக்கிறோம். இறைவனை எதுக்காக நாம் சார்ந்து இருக்கிறோம் வாழ்க்கையில் வந்து? ஏன்னா வினைகள் இல்லாமல் நம்ம பிறப்பு என்பதே இல்லை. சூரியனுக்கு கீழே யார் பிறந்து வந்தாலும் அவர்களுக்கு வினைகள் இருக்கிறது. வினைகள் இருந்தால் தான் பிறப்புன்னு ஒன்று வரும். அப்போ பிறவா வேண்டுங்கால் வேண்டும் பிறவாமை அப்படின்னு வள்ளுவர் சொல்லுவார். அப்போ பிறவாமைங்கிறது என்ன அப்படின்னா, வினை எல்லாம் அப்படியே நீங்கள் ஒவ்வொரு வினையும் அது அதோட முடிஞ்சிடணும். அது அதோட முடிஞ்சு போயிடணும். போன வருஷம் உங்களுக்கு 90 வினைகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வருஷம் ஒரு 70 வினைகள் இருக்குது அப்படின்னு குறையணுமே தவிர, போன வருஷம் 90 வினை இருக்குது, இந்த வருஷம் 110 வினை இருக்குது அப்படின்னு இருக்கக்கூடாது. எப்போவுமே இந்த தீவினைகள் வந்து பாவத்தை கூட்டுவதை விட ஏன் நல்வினையெல்லாம் ஞானிகள் இருள் சேர் இருவினைன்னு ஏன் சொன்னாங்க அப்படின்னா, இந்த உலகத்தில் அந்த நல்வினை உள்ளவன் தான் நிறைய பாவங்களை சுமத்துக்கிடுவான். இப்போ உதாரணமாக ஒருத்தர் வந்து நல்வினை இருக்குது, அவர் பெரிய ஃபேக்ட்ரி ஓனராக இருக்கார் அப்படின்னா, அவருக்கு ஒழுங்காக வந்து இந்த தொழிலாளர்களுக்கு ஒழுங்காக சம்பளம் கொடுக்க மாட்டார். அந்த தொழிலாளருடைய வேர்வையை அதை சுரண்டி தான் இவர் இது பண்ணுவார். திடீர்னு ஒருத்தர் பெரிய அமைச்சராக இருப்பான், நாட்டுக்கு அமைச்சராக இருப்பான் அப்படின்னா அவன் என்ன பல ஏழை எளியவர்களுடைய வரி பணத்தை ஊழலாக செஞ்சு, அப்போ அவன் ஒரு அமைச்சராக இருக்கான்னா அவன் நல்வினை இருந்தால் தான் அந்த அமைச்சராக முடியும். அவர் பெரிய அதிகாரியாக இருப்பார். எனக்கு 1 லட்ச ரூபா கொடு, அப்போ தான் நான் அந்த கையெழுத்து போடுவேன் பாரு. ஒரே ஒரு கையெழுத்து போடுவார், அதுக்கு 1 லட்ச ரூபா கேட்பார். அப்போ ஒரு கையெழுத்துக்கு 1 லட்ச ரூபா கேட்குற அளவுக்கு அவருக்கு நல்வினை இருக்கிறதுனால தான் அந்த இடத்துக்கு அவர் வந்தார். ஆனால் அந்த ஒரு கையெழுத்துக்கு 1 லட்ச ரூபா வாங்கிட்டு கொடுத்தாருன்னா, அந்த ஒவ்வொரு கையெழுத்து மூலமாக அவர் வினையை அவருக்கு உண்டாக்கிக்கிறாருன்னு அர்த்தம். நீங்கள் எல்லாரும் நினைப்பீங்க, நான் நல்வினை நிறையா இருக்கணும், தீவினை தான் இருக்கக்கூடாதுன்னு. உள்ளபடியா நல்வினை தான் உங்களை வந்து பாவத்தில் கொண்டு போய் தள்ளும். நல்வினை உள்ளவன் தான் பாவம் நிறையா பண்ணுவான். நல்வினை அப்படின்னா அது ஏன்னா இந்த உலகத்தில் வந்து அந்த மாதிரி தான் இருக்குது. நீங்கள் நல்லா ஆராய்ச்சி பண்ணி பார்த்தீங்கன்னா நல்வினை தான் ஒரு மனிதனை ரொம்ப சிக்க வைக்கும். தீவினை வந்து அவன் கஷ்டப்படுவான். ஏழை எளிய அவன் வாழ்நாள் முழுக்க அவன் கழுத தெரிஞ்ச கட்டரும்பு மாதிரி உழைச்சி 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 ஓடா போய்கிட்டே இருப்பான். அவன் எந்த பாவமும் சேர்க்க மாட்டான் அவனுக்கு வந்து. ஆனால் அந்த பணக்காரர்கள், அந்த நல்ல அரசியல்வாதிகள், நான் எல்லாரும் அப்படின்னு சொல்ல முடியாது. அதில் தான் அந்த அதில் ஒரு சிலர் அப்படின்னு நீங்கள் வச்சுக்கிடுங்களேன். எல்லாரும்னு சொன்னால் அங்கே பல பேருக்கு அது பிரச்சனையாக இருக்கும். அப்போ ஒரு ஒரு நல்ல நிலையில் நல்வினை இருக்கும் பொழுது அது நிறைய பாவங்களை சேர்க்கறதுனால தான் சித்தர்கள் ஞானிகள் அது இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் அப்படின்னார். நல்வினையும் நம்மளுக்கு வந்து நிறைய பாவங்களை சுமக்கிறது மாதிரி அது கொண்டு வந்து விடும் அந்த மாதிரி. அப்போ இந்த அருள் அப்படிங்கிறது என்ன பண்ணும் அப்படின்னா, நல்வினை இருந்தாலும் பாவம் வராமல் ஆக்குற அளவுக்கு அது பண்ணிக்கிடும். தீவினையும் அது துடைத்து கொண்டே இருக்கும். அதுதான் வந்து அதில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய சிறப்பு அம்சம் அதுதான். அப்போ அந்த அருள் நாளாக நாளாக நமக்குள்ள ஒரு ஆன்ம ஒளியை கூட்டி கொண்டே போகும். அப்போ நமக்கே தெரியும் நம்மளுக்கு வினைகள்லாம் ரொம்ப குறைஞ்சிருச்சு. முதல்ல வந்து வல்வினை எல்லாம் இருக்காது அறவே, அதான் ரொம்ப முக்கியம். வல்வினை இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் வாழ்வில். வினைகள் இருக்கலாம், ஆனால் வல்வினை இருக்கக்கூடாது, வெவ்வினை இருக்கக்கூடாது. அதுக்கு அடுத்தபடியாக என்னன்னா, வினைகள் குறையணும். நம்ம வாழ்க்கையில வந்து வினைகள் குறையணும். அப்ப வினைகள் குறைகிறதுனா என்ன? அறவே நம்மளுக்கு வினை இல்லை அப்படின்னா அந்த வாழ்க்கை எப்படி இருக்கும்? அதான் சும்மா இரு சொல்லற. இந்த ஒரு மனிதன் சும்மா இருக்கிறான் அப்படின்னா வினை இல்லாமல் இருந்தால் தான் அவன் சும்மா இருக்க முடியும். நீங்கள் கதவை அடைச்சிட்டு நீங்கள் தனியாக ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு செவனேன்னு இருக்கிறதுனா அப்படிலாம் யாரும் இருக்க முடியாது. ஒன்றும் நல்வினை உங்களை தூண்டி விட்டுக்கிட்டு இருக்கும், இல்லைன்னா தீவினை உங்களை வந்து டார்ச்சர் கொடுத்துக்கிட்டு இருக்கும். நல்வினையும் டார்ச்சர் தான் கொடுக்கும், தீவினையும் டார்ச்சர் தான் கொடுக்கும். அப்போ வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கிற சுகம்ங்கிறது எப்போ கிடைக்குது ஒரு மனிதனுக்கு அப்படின்னா, அவர் பாட்டு செவனேன்னு ஒரு இடத்துல உட்காந்துருப்பாரு, அவருக்கு தேவையானதெல்லாம் வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னா அவருக்கு வினை இல்லைன்னு அர்த்தம். நல்வினையும் இல்லை, தீவினையும் இல்லைன்னு அர்த்தம். நல்வினையாக இருந்தாலும் அவர் எதையாவது ஒரு சம்பாதிக்க போயிருப்பார், தீவினையாக இருந்தாலும் பிச்சை எடுக்க போயிருப்பார். அப்போ பிச்சையும் எடுக்காமல் அவர் வந்து சம்பாதிக்கவும் போகாமல் ஒரே இடத்துல செவனேன்னு அவரை பாட்டில் ஒரே இடத்துல அப்படியே உட்காந்துருப்பாங்க. அவரை தேடி கொண்டு வந்து எல்லாருக்கும் சாப்பாடு கொடுப்பாங்க. அப்போ அதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, அவருக்கு அந்த வினைகள் எல்லாம் நல்வினையும் போயிடுச்சு, தீவினையும் போயிடுச்சு. அப்போ எந்த அளவுக்கு நம்ம ஆன்மாவில் சுற்றி அந்த அந்த ஒளி வருகிறதோ, ஆன்ம ஒளி அப்படிங்கிறது வருது. அந்த அருள்ங்கிறது அதைத்தான் செய்யும். அருள்ங்கிறது அது ஒரு இப்போ எப்படி நல்வினைனா ஒரு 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 கலெக்டர் மாதிரி, ஒரு டாக்டர் மாதிரி ஒரு மனிதனை உயர்ந்த இடத்துல தூக்கி வைக்குது நல்வினை அப்படிங்கிறான். ஒரு தாழ்ந்த இடத்துல தூக்கி வைக்கும் தீவினைங்கிறான். அருள்ங்கிறது என்ன பண்ணும்? உங்களை உயர்ந்த இடத்துலையும் தூக்கி வைக்காது, தாழ்ந்த இடத்துலையும் தூக்கி வைக்காது. இந்த ரெண்டு வேலையினுடைய ரெண்டு தாக்கத்தை அது குறைக்கும், அவ்வளோதான். நல்வினையினுடைய தாக்கத்தையும் அது குறைச்சிவிடும், தீவினையினுடைய தாக்கத்தையும் குறைச்சிவிடும். அதுதான் அருள். அருள்ங்கிறது என்ன அப்படின்னா, அது ஒரு தனி செயல் கிடையாது. அதாவது வினையினுடைய தாக்கத்தை அது குறைக்கிறது. அப்போ அந்த அருளாளர்கள் வந்து அந்த நமக்கு வந்து என்ன மாதிரியான தாக்கம் ஏற்படுது அப்படின்னு நம்ம கவனிச்சுக்கிட்டே வரும்போதே நமக்கு எவ்வளோ அருள் இருக்குங்கிறது தெரியும். இப்போ நம்மளை ஒருத்தர் தோக்கடிக்கணும் அப்படின்ட்டு ஒருத்தர் வர்றாரு அப்படின்னா, அவர் தீவினையால் உந்தப்பட்டு வருவார். நம்மளை எப்படியும் அழ வச்சிடணும், நம்மளை நோகடிச்சிடணும் அப்படின்னு ஒருத்தர் வர்றாரு அப்படின்னா, அவர் ஒரு ரூபத்தில் யாரோ ஒரு எதிரியின் ரூபத்தில் அந்த தீவினை தலையிடும். அவர் வந்து அவர் நினைச்சது மாதிரியே அழ வச்சிட்டாரு, நம்மளை நோகடிச்சிட்டாரு, நம்மளை பெரிய இழப்பில் உண்டாக்கி நம்மளை மன சங்கடத்தை உருவாக்கிட்டார் அப்படின்னா, வந்த வினை வல்வினைன்னு பேர். அது என்ன நோக்கத்துக்காக உங்கள்கிட்ட வந்துச்சோ அந்த நோக்கத்தை நிறைவேற்றிட்டு போயிடுச்சுன்னு அர்த்தம். எந்த நோக்கத்துக்காக ஒரு வினை வருகிறதோ அது நிறைவேறிவிட்டால், அது நல்வினையாக இருந்தாலும் சரி, தீவினையாக இருந்தாலும் சரி. உங்களை தேடி வந்து நீங்கள் பாட்டு வீட்டில் உட்காந்துருப்பீங்க, இல்லை இல்லை நீங்கள் வந்து எலெக்ஷனில் நின்னே ஆகணும், எல்லாரும் நாங்கள் முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னு அவர் செவனேன்னு வீட்டில் இருந்திருப்பார். அவருக்கு ஒரு நல்வினை வந்து அவரை வந்து நீங்கள் தேர்தலில் நிற்க விடுவார். அவர் உடனே எம்எல்ஏ ஆயிடுவார், உடனே மினிஸ்டர் ஆயிடுவார். எல்லாரும் மாதிரி நம்மளும் காசு சேர்க்கணும், எல்லாரும் மாதிரி நம்ம ஒரு வீடு வாங்கணும், எல்லாரும் மாதிரி பண்ணணும் அப்படின்னு உடனே வந்து நிறைய பாவங்களை. அப்போ சும்மா இருந்த மனுஷனை பாருங்க, அதான் சும்மா இருந்த சங்க ஊதி கெடுத்தான் ஆண்டிங்கிற கதையா, நல்வினையும் உங்களை கொண்டு போய் தள்ளி விட்டுரும், தீவினையும் உங்களை கொண்டு போய் தள்ளி விட்டுரும். இந்த ரெண்டையும் தள்ளி விடாமல் இருக்கிறதுக்கு வர்றதுக்கு பேர் தான் அருள். அருள்ங்கிறது அது தனியாக காரியப்படாது. அப்போ அது முதல்ல என்ன பண்ணுது, இந்த வல்வினையை போக்குது. ரெண்டாவது அந்த வினை அது என்ன நோக்கத்துக்காக வந்துச்சோ அந்த நோக்கத்தை அது செய்ய விடாமல் ஆக்கிவிடும். அப்புறம் என்னன்னா, நம்மளுடைய மரணத்துக்கு காரணமாக வினை வந்து நிற்கும். ஒரு மரணம் அப்படிங்கிறது வினை தான். வினை இருந்தால் தான் நம்மளுக்கு சாவுங்கிறது ஒன்று வரும். அப்போ அருள் வந்து அந்த இடத்துல தான் வந்து முழுசாக தலையிடும். ஏன்னா ஒரு மனுஷன் செத்து போகிறான், இறந்து விட்டான், ஹார்ட் அட்டாக் வந்து செத்து போயிட்டாரு. ஏன்னா அவர் மரணப்படுக்கையிலே கிடந்தார், அப்படியே கஞ்சி தண்ணி இல்லாமல் அப்படியே சேட்டும் அடிச்சுக்கிட்டு இருக்கு அப்படியே அது அந்த ஒரு வேதனை. அப்போ அந்த வினை வந்து கடைசியில், ஏன்னா ஒரு மனித வாழ்க்கையை வந்து தொடங்கி வைக்கிறதும் வினை தான், முடித்து வைக்கிறதும் வினை தான்.
நம்ம வாழ்வின் தொடக்கத்துக்கு காரணமாக இருக்கிறதும் வினை தான். நம்ம வாழ்க்கையின் முடிவுக்கு காரணமாக இருக்கிறதும் வினை தான். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, அந்த வினை வந்து அதுவாக வந்து ஒரு மரணத்தை நம்மளை வந்து தேடி வர்றதுக்கு முன்னாடியே அப்புறம் செவனேன்னு இருந்தவர் என்ன பண்ணுவார்? அருளாளர்கள் தன்னுடைய முடிவை தானே தேடிக்கொள்வார்கள். அது தேடி வர்றது ஒரு வகை. இவங்க தானாகவே, ஏன்னா ஒரு வினையினால நம்ம வாழ்க்கை முற்று பெறக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமாக இருப்பாங்க. அதான் நமன் வரின் ஞான வாழ் கொண்டு எறிவன். நமன் வரின்னா என்ன? வினை இருந்தால் தான் எமன் வருவான். வினை இல்லைன்னா எமன் வரமாட்டான். நல்வினை இருந்தாலும் எமன் வருவான், தீவினை இருந்தாலும் எமன் வருவான். ஆக அந்த வினை வந்து நம்ம வாழ்க்கையை முடிக்கக்கூடாது அப்படின்ட்டு அந்த இறையருள்ங்கிறது கடைசியாக காரியப்படும். அதுக்கு பேர் தான் உத்தரம் உரைத்தல் அப்படிங்கிறது. இந்த தேதியில் இந்த நேரத்தில் என்னுடைய உயிரை நான் பிரித்து கொள்வேன் அப்படின்ட்டு அவங்களாவே பிரிச்சுக்கிடுவாங்க. அதுக்கு பேர் தான் உத்தரம் உரைத்தல்னு பேர். அது அது 1000த்தில் ஒருத்தருக்கு தான் அந்த வாய்ப்புகள் அமையும். நான் 10 நாளில் செத்து போயிடுவேன் அப்படின்னு சொல்கிறது வந்து நம்ம உடம்புல இருக்கிற தகுதியின் அடிப்படையில் சொல்கிறது. நான் 10 நாள் 20 நாள் தான் இருப்பேங்க, நான் அடுத்த அமாவாசைக்கு எல்லாம் இருக்கிறது கஷ்டம் அப்படிங்கிறாரு. அதே மாதிரி அமாவாசைக்குள்ளே செத்து போகிறாருன்னா அது அவருடைய உடம்பினுடைய ஆரோக்கியத்தை அடிப்படையாக வச்சு அவங்களுக்கு தோணும், அதை சொல்கிறாங்க. அது கிடையாது. இது வந்து உத்தரம் உரைத்தல்னா எந்த விதமான நோய்களும் இல்லாமல், எந்த விதமான இதுவும் இல்லாமல் அவங்க வந்து அப்படியே கண்களை மூடியபடியே அந்த தன்னுடைய உயிரை பிரித்து கொள்வார்கள். அதுதான் வினை இல்லாமல் நம்ம உயிர் பிரிதல். அப்போ வினையோடு உயிர் பிரிதல் ரொம்ப வேதனையாகவும் கஷ்டமாகவும் ரொம்ப துன்பமாகவும் இருக்கும். ஆக அருள் இன்னைக்கு என்ன நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அருள்ங்கிறது என்னன்னா, இந்த வினையினுடைய தாக்கத்திலிருந்து உங்களை வெளியேற்றுதல் அப்படிங்கிற ஒரு செய்தியை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, யாரும் வினையை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. நல்வினையாக இருந்தாலும் அது கெடுதல் தான், தீவினையாக இருந்தாலும் கெடுதல் தான். ஏன்னா தீவினை தான் நம்மளை வந்து நிறைய கொள்முதல் பண்ணிக்கிட்டே இருக்கும். இந்த உலகத்தில் வந்து யார் பாவம் அதிகமாக பண்ணுறான் அப்படின்னா, ரொம்ப அறிவாளி படித்தவன், ரொம்ப செல்வந்தன், அந்த நல்ல பதவி, என்ன பெரிய பெரிய பதவியில் இருக்கிறவங்க, அவங்க தான் நிறைய பாவங்க பண்ணுவாங்க இந்த உலகத்தில். ஏன் அப்போ அந்த அந்த பிறவிகள் எல்லாமே ஒரு நல்வினை பிறவிகள். அப்போ நல்வினை வந்துச்சுன்னா அந்த வேலையெல்லாம் பண்ணிவிடும். அதனால இரு சேர் இருவினை என்கிற வார்த்தையே திருவள்ளுவர் சொல். ஏன் இருள் சேர் இருவினைன்னு சொன்னாருங்கிறதுக்கு ரொம்ப பேருக்கு விளக்கம் தெரியாது. ஏன் இருள் சேர் இருவினைன்னு சொன்னார்? நல்வினையை நல்லா அனுபவிக்க வேண்டியதானே, ஒரு நல்ல ஜனாதிபதி மாதிரி ஒரு போஸ்ட்டில் இருந்தால் நல்லா நிம்மதியாக இருந்துட்டு போக வேண்டியதானே, எதுக்கு போய் வள்ளுவர் வந்து நான் தீவினை மட்டும் வரக்கூடாதுன்னு சொல்ல வேண்டியதானே, எதுக்கு இருள் சேர் இருவினைன்னு சொன்னார்? தெரியாது ரொம்ப பேருக்கு. தீவினை உங்களை மட்டும்தான் கஷ்டப்படுத்தும், நல்வினை உங்களை சுற்றி இருக்கிறவங்க எல்லாரையும் கஷ்டப்படுத்தும். அவன் நல்லா இருக்கிறதுக்கு சுற்றி இருக்கிறவனுக்கு பூரா டார்ச்சர் கொடுப்பான்.
அப்போ என்னன்னா அந்த நல்வினை தான் காரணம். இருள் சேர் இருவினை சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு என்ற சிந்தனையோடு இன்றைய சத்சங்கம் நிறைவுக்கு வருகிறது. உங்களுடைய கேள்விகளை நீங்கள் கேட்கலாம்.